ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது 60-70 வயதை தாண்டியவர்களுக்கும் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி உடலையும் உள்ளத்தையும் முதிரையின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, எளிய யோக பயிற்சியின் மூலமாக நலமாக வைத்துக் கொள்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்ம உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம். இந்த இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்கணும். அதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது. இந்த இரத்த ஓட்ட மண்டலத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டால் தான் அதான் உயர் இரத்த அழுத்தம், அதிகமான இரத்த அழுத்தம் இந்த மாதிரி மாறுகின்றது. நம்ம பார்க்குறோம், நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு டக்குன்னு ப்ரெஷர் லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிறோம். அப்போ அந்த மாதிரி வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். இது எல்லோருக்குமே தேவையான பயிற்சி. இப்போ கார் ஓட்டுறவங்க, டிரைவர்ஸ், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மன இறுக்கம் இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு உடலில் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த அழுத்தத்தை செக் பண்ணாமலே இருப்பாங்க. அது டக்குன்னு என்ன ஆகுது, மன அழுத்தம், தூக்கமின்மை, ஓவர் ப்ரெஷர், இந்த ஸ்ட்ரெயின், இதனால் அவர்களுக்கு திடீரென்று அந்த ப்ரெஷர் லோவாக மாறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா 70 வயதை தாண்டியவர்களுக்கு லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் வராமல் அந்த இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இருக்கும். அப்போ இந்த இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இருந்தாலே அவர்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கும். அதே போல் இந்த முத்திரையை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது பிளட் பியூரிஃபிகேஷன் சொல்கிற பாருங்க, அந்த இரத்தத்தில் அசுத்தங்கள் கலக்காமல் அந்த இரத்த அணுக்கள் ஒவ்வொன்றும் வீரியத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அப்போ அந்த பஞ்சபூதத்தில் நீர், அந்த நீரினுடைய தன்மையை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள் பயிற்சி பண்ணும்போது இந்த உடலில் இருக்கக்கூடிய 5 லிட்டர் ரத்தமும் ஒரே அழகாக சர்க்குலாக சுற்றிக்கிட்டே வரும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேற்றப்படுகின்றன. உயர் இரத்த அழுத்தம், குறைவான இரத்த அழுத்தம் வராமலும் வாழலாம், சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். திடீரென்று லோ ப்ரெஷர், திடீரென்று ஹை ப்ரெஷர் அந்த மாதிரி வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள். இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் இந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே ஒரு 5 நிமிடம் முதல் 10 நிமிடம் பயிற்சி பண்ணுங்க, மிகச்சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சங்கு முத்திரை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. முதலில் இவ்வாறு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சங்கு முத்திரை எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. 2 கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படி கூர்ந்து தியானிக்கவும்.
ஆழ் மனதில் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. நமது உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். தலை முதல் கால் வரை இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு அப்படி இருக்க பாருங்க. இப்போ நல்லா மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 10 வினாடி. இப்போ பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே, வலது கை மேலே, இந்த 2 பெருவிரலுக்கும் மேலே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே வருது, மூச்சு வெளியே வருது, அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நமது உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இப்போ லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் அந்த மாதிரி மாறி மாறி வர்றவங்க 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 நிமிடம் பயிற்சி பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. முகுள முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். 60 வயது 70 வயது தாண்டியவர்கள் ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கையை கீழே கொண்டாங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை முட்டியில் வச்சுக்கோங்க. கை ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை கூர்ந்து தியானிக்கவும். உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் சங்கு முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. சங்கு முத்திரை பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு இந்த சங்கு முத்திரை செய்யும் பொழுது எனது உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குகின்றது. தலை முதல் கால் வரை இரத்த ஓட்ட மண்டலம் சிறப்பாக சரியான அளவில் இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு கட்டை விரலும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக வைத்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு இரத்த ஓட்ட மண்டலம் உடல் முழுக்க சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். தலை முதல் கால் வரை நம் உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே கை முன்னாடி வச்சுக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கை கீழே கொண்டாங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு எனது உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குகின்றது. தலை முதல் கால் வரை எல்லா நாடி நரம்புகளிலும் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதிமுத்திரை கைமுட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை அப்படி முன்னாடி வச்சுக்கோங்க, 2 கையும் அப்படி ஆதிமுத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கொண்டாங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ளே கொண்டாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை முட்டியில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் 1 நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது உணர்வை வைத்து அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே கூர்ந்து தியானம் செய்யவும். எனது உடலில் இரத்த ஓட்டம், இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். எந்த ஒரு டென்ஷனோ டிப்ரெஷனோ இல்லை. இரத்த ஓட்ட மண்டலங்கள், இரத்த நாளங்கள் சீராக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள் 1 நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி நிறைய நபர்களுக்கு, 70 தாண்டியவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் ஒவ்வொருவருக்குமே தேவையான ஒரு பயிற்சி. நமது மூச்சோட்டமும் இதய துடிப்பும் சீராக இருக்கணும், சமமாக இருக்கணும். அப்போ தான் ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் நம்ம சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.